ஆ சுந்தர் அவர்கள், பொறியாளர் சுந்தர் உட்காரு. பொறியாளர் சுந்தர் அவர்கள், நாங்கள் ரெண்டு சென்னைக்கு போயிருந்தோம் சின்ன வேலையாக. முடிச்சுட்டு அப்புறம் அவருக்கு மதுரை போகிற வழியில் ஐயா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இளைப்பாறுதலுக்காக கூப்பிட்ருக்கேன். அப்புறம் இளைப்பாறுதல் ஒரு ரெண்டு நிமிஷம், இவர் நிறைய வேலை இருக்குது அந்த இருந்தாலும் ஒரு அறிமுகத்துக்காக எனக்கு அடுத்த திட்டம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வாரம் வந்து நம்ம சென்னையில் இந்த சின்னசாமி சத்தியமங்கலம் சின்னசாமி தோட்டத்தில் ஒரு பத்து பேருக்கு பயிற்சி கொடுக்கலான்னு இருக்கிறோம். இது குறைந்தபட்சம் நன்கொடை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருபதாயிரம் நன்கொடை கொடுத்துருக்கோம். அந்த தகுதி இருக்கிறவங்க சேரலாம். எந்த நோயையும் எப்படி குணமாக்குறதுன்னு சொல்லி தந்துடுறேன். குறைஞ்சபட்சம் மூணு நாள் என்னோட இருக்கணும், அதிகபட்சம் அஞ்சு நாள் இருக்கலாம். அங்கே பொருளாதார வசதி சூழல்லாம் பாருங்கள். மூணு மூணு நாளும் இருக்கலாம், அஞ்சு நாளும் இருக்கலாம், ஒரு வாரம் இருக்கலாம், இதில் எதுவும் பிரச்சனை இல்லை. குறைஞ்சபட்சம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்னோட இருக்கணும். இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அதற்கப்புறம் ஆறு மாதம் தொடர்ந்து பயிற்சி பண்ணிங்கன்னா எல்லா நோயும் குணமாயிரும். மூணு நாளில் முன்னேற்றம் வரும். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மூணு நாளில் முன்னேற்றம் வந்துடும். நூறு முப்ப முப்பது நாள்லேயே ஒரு அறுபது எழுபது விழுக்காடு நோயை குணமாக்குறது தெரிஞ்சு போயிடும். உங்களுக்கு நம்பிக்கை வரும். இதுதான் அடிப்படை. இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுட்டு இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப்லேயோ அல்லது வந்து எனக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அது தொடர்பு கொள்ளுங்க. நோயற்ற வாழ்வுக்கு நீங்கள் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அஞ்சு கோடி செலவு பண்ணில நீங்கள் வந்து தப்பிக்க முடியாது. இதனை செஞ்சிட்டீங்கன்னா நீங்களே மருத்துவர். கையில் வச்சுக்கோங்க. ஐயா இதே இதை படிச்சுட்டு தான் இருக்கார். எப்பவுமே கையில் வண்டியில் ஒரு பத்து புத்தகம் வச்சுருப்பார். தன்னை சொந்த கை காசை போட்டு வெங்கடேசன் கொள்கை பரப்பிட்டே இருக்கார். யார்கிட்ட போனால் அன்பளிப்பாக கொடுத்துறாரு. நேற்று கூட ஒரு வழக்கறிஞருக்கு அன்பளிப்பு கொடுத்தார். இருங்க.
கம்பி பட்டாப்பு போட்டதே அது.
ம் சரி, ஆ சரி, அதுக்காது.
அதே அது காமிக்கிறேன்.
அப்போ நேற்று ஒரு வழக்கறிஞர் சந்தித்தோம். அவர் இந்த மாதிரி இந்த நீர் மருத்துவத்தை நான் வந்து இருந்து காட்டுறேன் அப்படின்னு முதல் மூணு நாள் இருந்து காட்ட சொன்னார். அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. மூணு நாள் இருந்து காட்டுவோம், அப்புறம் முப்பது நாள் ஒரு வருஷம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த மருத்துவத்தை இவர் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இந்த மருத்துவத்தில் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இது நம்பிக்கை தான். ப்ரூஃப் பண்ணணும்னா அதுக்கு வந்து இயற்கையினுடைய சட்டத்தின்படி, அரசியல் சட்டத்தின்படி, மருத்துவ சட்டத்தின்படி நம்ம நிரூபித்து காட்டலாம். யோக முறையை நிரூபித்து காட்டுறது இன்றைக்கு இல்லை, அது பல பல முறை இருக்குது. இந்த வகையிலையும் நான் ஆரோக்கியத்தை நிரூபித்து காட்டலாம்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் போக போக தெரியும், பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். சரியா? நன்றி.